மாமியோ, ஆ வாரே மக்கா, ரெண்டே நிமிஷம். ஆ வாங்க வாங்க. கார் வேற கிடைச்சான்னு தெரியல, இவள்கிட்ட ஒரு ஃபோன் அடிச்சு கேப்போம்.
கார் சத்தம் கேக்குது.
யார் பொம்மி வந்திருக்கா?
அண்ணி எங்க அண்ணி தான் வந்திருக்கான் கார்ல.
அப்படியே வந்துட்டாங்களோ? சரி அப்ப போவோம். மாமி அவிய கார் எடுத்துட்டு வந்தாச்சு. அண்ணா வாரே வாரே. போமா? எடிங்க வா, பவுடர் போடு. மாமியா பவுடர் போட்டுட்டு இருந்தீங்களோ? மூஞ்சில என்ன பவுடரா இருக்கு? ஐயே நிறைய ஐட்டம் அக்கா, லேசா தொடச்சு விட்டுரு. ஆ தொடச்சிட்டேன், இப்ப பரவாயில்ல. வீட்டில் இருக்கும் போதெல்லாம் பவுடரே போட மாட்டேன் மக்கா. இப்படி எங்கேயாவது கிளம்பும்போது கொஞ்சம் நீட்டா இருக்கணுமேனு போடுவேன் பாத்துக்க. ஆ போடுங்க, அதுக்கு என்ன. எடி பொம்மி வா, பவுடர் போடு.
ஆ எம்மா எம்மா போதும்.
ஆ ரெண்டு கையிலயும் நல்லா தேய்ச்சி போடு. சிந்து நீ கொஞ்சம் பவுடர் போடுறியம்மா? ஐய வேண்டாம் மாமி, நான் பவுடரே போட மாட்டேன். அப்படியா? மாதிரி என்ன போடுவா? ஃபேஸ் வாஷ் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன், வேற ஒண்ணுமே போட மாட்டேன்.
ஆனாலும் உங்க ஃபேஸ் நல்லா சூப்பரா இருக்கு அண்ணி.
தேங்க்யூமா. சரி போய் கார்ல ஏறுங்க, அவன் ஹார்ன் அடிச்சுட்டே கிடக்காம இரு. ஆ போறோம். மாமா எங்க? அவன் வெளியே தான் நின்னாமா, ஏறி இருப்பாவ. ஆ சரி சரி. பொம்மி வா.
ஆ வாரேன் அண்ணி.
ஒரு இடத்துக்கு போனோம்னா படபடன்னு கிளம்புது கிடையாது. வரட்டு போ, என்ன அவசரம்?
வந்தாச்சு, போமா.
ஆ யாருங்கம்மா? சீக்கிரம் யாரு? எனக்கு சின்ன பொண்ணு வீடு வர வர போகணும்.
சின்ன பொண்ணு வீட்டுக்கு போகணுமா? எதுக்கு?
அவ மாப்பிள்ளை வெளிநாட்டுல இருந்து வராம்ல, அவ வந்து திருவனந்தபுரம் வரலாம், நீ ஒண்ணு வராண்டா பிள்ளையில வச்சுட்டு நான் இங்க வந்துறேன், நீ இங்க டவுனுக்கு வந்துருன்னு சொல்லியிருக்காவ. அதான் ஒரேடியா நம்ம கூட கார்ல வந்துட்டு அவர் அங்க வந்துருவாரான், அப்படி துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லி பிளான் போட்டுருக்கு பாத்துக்க.
அப்படியே இந்த பிளான்லாம் எப்போ போட்டியே? அப்ப சின்ன பொண்ணு வரல.
இப்பதான் கொஞ்சம் முன்னாடி இவன் கார் எடுக்க போனோம்ல, அப்பதான் சின்ன பொண்ணுட்ட சும்மா போன் அடிச்சு எப்படி இருக்கேன்னு கேட்கறதுக்கு அவன் அந்த இப்படி சொன்னோன்னா சரி அப்போ இவன் வந்து என் ஃப்ரெண்டுக்கு கார் எடுத்துட்டு வரான், அப்படியே வாரோம் நீயும் வான்னு சொல்லி கூப்பிட்டேன்.
சரி சரி வரட்டு வரட்டு.
சரி யாருங்கம்மா போவோம்.
ஆ சரி மக்களே.
இந்த ரெண்டு வெளிநாட்டு அழகிகளும் எங்க கிளம்பி நிக்காவ?
ஏம்மா அண்ணன் வாரேன்னு சொல்லியிருக்கான். அண்ணன் கூட போயிட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு அப்படியே வருவாப்ல, அவங்களையும் கூட்டிட்டு வந்துடும்.
அடே திருவனந்தபுரத்துல வந்து இறங்குவாவ, நீ அங்கேயே போய் கூப்பிட போற இப்போ?
இல்லம்மா அங்க போகல, அங்க இருந்து அவைய ஒரு பஸ் பிடிச்சி இங்க வந்துறேன். மாறி இங்க இருந்து எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு போவோம்னு சொன்னா ஒத்துடுங்க.
அப்படியா? ஏடி ரெண்டு நேரம் அப்பாயே பார்க்க போறியா? நான் வரல மக்கா, எம்மா அந்த குளத்துக்குள்ள நம்மளால வெளியே வர முடியாது.
ஏம்மா உங்களுக்கு ஒரு சாரி எடுத்துட்டு வரேன். என்னம்மா
சேலையா வாங்கி கொண்டு அடுக்காதடி, பாவப்பட்ட ஏழை மக்களுக்கு ஏதாவது வாங்கி கொடு. எனக்கு இல்லாத சேலையா நானே நினைச்சிருக்கேன் இந்த கிறிஸ்மஸுக்கு ஏதாவது பாவப்பட்ட பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்யணும்னு. அதனால எனக்கு சேலை வாங்க காசு என் கையில தான், நான் யாருக்காவது கொடுக்கேன்.
ஏம்மா கொடுக்கத கொடுத்துக்கிடலாம், அதுக்கு ரூபா தரேம்மா, சேலையும் எடுங்க.
ஐயா வேண்டாம் சொன்ன எடுத்துட்டு வந்துடாத, உடுக்கே மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
சரி அப்ப இருங்க.
கார் சத்தம் கேட்க வந்துட்டானோ?
ஆமாம்மா வந்திருப்பான்னு நினைக்கேன். சரி நான் போயிட்டு வரேம்மா.
ஏமிட்டே உள்ள வரமாட்டானா? என்னை ஒரு எட்டு வந்து பார்க்கவே வரமாட்டாக்கா அந்த பையன்.
இவன் இப்ப நேரம் ஆயிட்டலா, வீட்டுக்கு திரும்ப வரும்போது நான் வர சொல்லேன்னு போயிட்டு வரேன். அவங்க நின்று கான் அடிச்சுட்டே நிக்காவ.
சரி சரி போ, போயிட்டு வா. கதவை வெளியே பூட்டிட்டு போ.
வந்து பூட்டிக்கிடலாம்லம்மா.
வேண்டாம் மக்கா, நாங்க படுத்துக்கிட்டேன். நீ எப்போ வருவான்னு தெரியாது. வரும்போது கதவை திறந்துட்டு உள்ள வரலாம்ல, இல்லைன்னா நான் எதிர்பார்த்துட்டே இருக்கணும் தூங்காம.
சரி சரி அப்ப பூட்டிட்டு போறேன். சரி மக்களே வாங்க போவோம்.
எது நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மக்கா. எல்லாரும் வந்திருக்காப்ல, உள்ள இருக்காப்ல?
ஆமா ஆமா, கார்ல யாருங்க உள்ளதா இருக்கா?
பெறத்துல இடம் இருக்கும்ல?
ஆ இருக்கு உதே.
ஆ சரிம்மா. மக்களே ரெண்டு பேர் வாங்க.
சின்ன பண்ணா உங்க வீட்டுக்காரர்களுக்கு போன் அடிச்சு பாத்தியா? எங்க வந்துட்டு இருக்காங்களா? அங்க திருவனந்தபுரத்துல இருந்து கிளம்பிட்டாவளா?
என்ன நான் இப்ப அடிச்சு பார்க்கல, வீட்டுல இருந்து கிளம்ப முன்னாடி அடிச்சனா இப்பதான் ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வாரேன்னு சொன்னவ. திருவனந்தபுரத்துல இருந்து வந்திருப்பாளா இருக்கோனே. நான் ஃபோன் பண்ணி கேட்க அங்க போய் நம்ம இறங்கணும்னு கேட்போம்.
ஆ ஆட்டு ஏன் கேட்கணும்னாவி வந்துட்டா ஒரேடியோ சாந்தி எல்லாரும் துணி எடுத்துடலாம்ல, மாதிரி அவங்களுக்கு தனியா எடுக்க வேண்டிய இருக்கும்ல, அதான் கேட்டேன்.
நம்ம போய் சேரதுக்குள்ள வந்துருவாங்களா இருக்கும்.
ஆ சரி.
சித்தி, நான் சித்தப்பாவை பார்த்ததே இல்லை.
ஆமா ஆமா, உன் கல்யாணத்துக்கு அவைய வரலலா. அவைய பெய்ய ரொம்ப நாள் ஆயிட்டு பத்துக்கு. அந்த பிள்ளைகள பிறந்து மூணு மாசம் தான் இருந்தவ. அதுக்கப்புறம் வெளிநாட்டு போனவே இப்பதான் வராமக்கா.
ஆ எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்க வீல பார்க்கறதுக்கு.
பாரு பாரு,
ஆமா எத்தே, வீட்டுக்கு முன்னாடிலாம் நல்ல டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிருக்க, யார் பண்ணது?
அந்த ராணியக்காக்க பிள்ளைகள் இருக்கலாமா சத்தியா சோனின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகள் தான் வந்து பண்ணிச்சு பத்துக்க.
அப்படியா? நானே இன்னைக்குதான் எங்க வீட்டுக்கு பண்ணேன். உங்க வீட்டுக்கு போன வருஷம் நான் தானே பண்ணி தந்தேன். சரி இந்த வருஷமும் கூப்பிடோ பாத்துக்கிட்டான்னு நினைச்சேன். இல்லைன்னா நம்மளே கேட்கணும் தான் நினைச்சேன். இன்னைக்குதான் பார்த்தேன், அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்க.
ஆமா நானும் உன்னையே கூப்பிடலான்னு தான் பார்த்தேன். அந்த பிள்ளைகளே வந்து நாங்க பண்ணி தரோம்னுச்சா சரி பண்ணுங்க மக்கான்னு சொல்லிட்டு இருந்ததெல்லாம் எடுத்து கொடுத்தேன். அழகழகா போட்டுட்டாலும் பத்துக்க.
ஸ்டார் ஒன்னே ஒண்ணுதான் போட்டிருக்கிறிய.
ஸ்டார் ஒன்று போட்டா போதுன்னு நான் தான் சொன்னேன் பத்துக்க. ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் கிழிஞ்ச மாதிரி பழசான மாதிரி இருந்தா அதெல்லாம் போட்டா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் இந்த ஒன்னையும் போட்டிருக்கு.
ஸ்டார் வேணும்னா கேட்டு விட்டுருக்கலாம்லாட்டி. எங்கள் வீட்டில் நிறைய ஸ்டார் கிடக்கு பார்த்துக்க. போட்டுட்டு இனி போடுறதுக்கு இடம் இல்லாமல் வீட்டுக்குள்ள தூக்கி வச்சிருக்கோம்.
அப்படியா மைனியா? அப்ப இன்னைக்கு வீட்டுக்கு போகும்போது எனக்கு ரெண்டு மூணு தாங்க. நான் அந்த வெளியே இந்த மரத்துல எல்லாம் தொங்க விடுவோம்ல.
ஆ ஞாபகப்படுத்தின வீட்டுக்கு போகும்போது.
ஆ ஆட்டாட்டு
இப்ப எந்த கடையில போய் துணி எடுக்க போறோம்?
எப்ப போத்தீஸ்?
அங்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், சும்மா வழியே போனே. எந்த கடை நல்லா இருக்குன்னு பாப்போம், அந்த கடையில நிறுத்தி எடுப்போம். போத்தீஸ்க்கெல்லாம் உடனே ஆறாயிரம்.
ஏத்தே, கிறிஸ்மஸ்க்கு மட்டும் தானே நம்ம துணி எடுக்கோம். நீ ஆறாயிரம் ஆறாயிரம்ங்கறியே. ஜாலியா எல்லா இடமும் சுத்தி பார்த்துட்டு எடுக்கலாம். போத்தீஸ் போனாதான் எத்தனை இது இருக்கு செக்ஷன். மேல கீழேன்னு இறங்கிக்கிட்டே இருக்கலாம், ஜாலியா இருக்கும்.
எனக்கும் அப்படி பெரிய கடைக்கு போனால் நல்லா இருக்கும். ஒன்றும் எடுக்கட்டாலும் சும்மா அங்கங்கே சுற்றி பார்த்துட்டாலும் இருக்கலாம்ல. சிந்து ஆசைப்பட்டுட்டாலும் அப்போ இந்த தடவை போத்தீஸ்கே போவோம்.
ஏம்மா என்ன பாசம் மருமோ மேல.
போ சின்ன பொண்ணு, இந்த வருஷம் மொத தலை கிறிஸ்மஸ்ல அவளுக்கு அவ சொன்னதானே கேட்கணும்.
ஆமா பத்தியில சிந்து, அட்வான்ஸ் தலை கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.
இது எனக்கு
ஆ உனக்கும் தான் உனக்கும் தான் அட்வான்ஸ் தலை கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
எப்படிடே என்னைக்கு உங்க மாமியார் வீட்டுக்கு போற?
நாளைக்கு போலான்னு இருக்கதே.
நாளைக்கே போற? அன்னைக்கு போனேன்னு நாளைக்கு கழிச்சு கிறிஸ்மஸ் வச்சுக்கிட்டு நாளைக்கு போறது பாரு.
இன்னைக்கு எப்படி அங்கங்க சுத்திட்டு வர லேட் ஆயிரும்ல. போனா காலையிலேயே போனா ராத்திரி போய் நின்னா நல்லா இருக்குமா?
சரி அப்ப நாளைக்கே போங்க, போய் நல்லா சாப்பிட்டு எடுத்துட்டு வா.
ஆ
சிந்துக்கு பாத்தியா என்ன அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்குன்னு மேரி கிறிஸ்மஸ்னு போட்டு. ஆமா மாமி நல்லா இருக்கலாம். இங்க பாருங்க கிறிஸ்மஸ் தாத்தாலாம் நிக்க மாதிரி அழகா இருக்கு. நல்லா இருக்கல மக்களே. இது ஒரு போட்டோ எடு. ஆ எடுக்கேன். ஆ எடுத்தாச்சு.
என்ன உள்ள போகலையா? வெளியே நின்னு பாத்துட்டு நிக்கிறிய?
போன மாமா அங்க பாருங்க கிறிஸ்மஸ்க்கு என்ன அழகா டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்குன்னு.
ஆமா நல்லா இருக்க.
அதை தான் பார்த்துட்டு இருந்தோம்.
அப்படியா? சரி சரி, விஜயாவா உள்ள போவோம்.
ஆ ஆட்டுங்க.
சரி உள்ள போமா? சரி கிட்ட போய் பாருங்க. மக்களே ரெண்டு பேரும் சிரிங்க. அதெல்லாம் பிறகு வீட்டுல போய் பாத்துக்கிடலாம், வாங்க உள்ள போவோம். பாட்டி மாதிரி ஆசிட் எடுப்பாவ. உள்ள போயிட்டா புதிய பாட்டியும் தாத்தாயும். ரியா இதுக்குதான் ஒண்ணு வெளியே கூட்டிட்டே வர மாட்டேன்னு சொல்லியது. பேசாம வா, அடம் பிடிச்சு திக்காத.
இந்த சின்ன பொண்ணு எங்க போனா? அண்ணா அங்க நிக்காவ மாமி. ஆ பாத்தேன் பாத்தேன். ஏ சின்ன பொண்ணா இங்க வா.
மைனியும் அழகா துணி போட்டுருக்கு பத்தியலா, சூப்பரா இருக்க ஒவ்வொன்னும்.
ஆமா சின்ன பொண்ணு இங்கேயும் நல்லா இருக்கு பாத்துக்க. பிள்ளைகளுக்கு நிறைய துணி போட்டுருக்குடி. நல்லா பார்த்து அழகா எடுன்னு. நான் சிந்துக்கு ஒரு பட்டு எடுக்கன்னு நினைச்சு மத்துக்க மேல போயிட்டு வரேன். ஆமா சித்தி நீங்களும் எங்க கூட வாங்க. சரி அப்ப வாங்க மேல போவோம். எத்தி இங்க பாருங்க ஒரே மாதிரி யூனிஃபார்ம் மாதிரி சாரி கிடக்கு பாருங்க. நல்லா இருக்கு. கோயில் இந்த பாடிய பிள்ளைலாம் ஒரே மாதிரி கட்டினா சூப்பரா இருக்கும். அதுக்கெல்லாம் அவைய எடுத்துருப்பாவில்ல? ஆமா ஏதோ எடுக்க போகணும்னு சொன்னாலுமே எடுத்தாவலான்னு தெரியல. நாளைக்கு அவட்ட கேட்டு பார்க்கணும் மத்துக்க விளையாட்ட. ஆ சரி மாமி, அப்ப நாளைக்கு கேட்டுட்டு அவ வந்து எடுக்கட்டு நம்ம சொல்லுவோம். ஆமா நீங்க இப்ப என்ன எடுக்க போய் பட்டு எடுப்போமா? அது பிறகு பாத்துக்கிடலாம் மக்களே. ஃபர்ஸ்ட் உனக்கு எடுப்போம். எனக்கு பட்டு வேண்டாம் மாமி. வேற என்ன மக்கா வேணும்? சுடிதாரா? இல்ல டிசைனர் சாரி ஏதாவது எடுக்கட்டா? டிசைனர் சாரினா என்னம்மா எனக்கு ஒன்றும் தெரியாத. எப்படி சொல்ல, கொஞ்சம் ஸ்டோன்ஸ் வச்சிருக்கோம், கொஞ்சம் மாடலா இருக்கும் பார்த்துடுங்க. அது அதுக்காண்டி டிசைன் பண்ணுவாங்க. நான் காணிக்கேன். அங்க வரையில போமா? ஆ அது இங்க இருக்கும்ல. ஆ இருக்கு மாமி, இவ்வளவு பெரிய கடையில அது இல்லாம இருக்கும். கண்டிப்பா இருக்கும். வாங்க போய் காணிக்கேன். ஆ வா
ஏன் எங்க போறிய?
சித்தி, நான் டிசைனர் சாரி எடுக்க போறேன். நீங்க என்ன மாதிரி எடுக்கிறீங்க?
நானும் அந்த மாதிரி தான் இருக்கணும்னு நினைச்சேன். வா போவோம்.
ஆ வாங்க.
சேல கடலே வச்சிருக்கணும் பத்தியா, முங்கி நீச்சல் அடிச்சிட வேண்டியது அன்னைக்கு.
வாங்கக்கா, என்ன பாக்குறீங்க?
ஆ சிந்து, அது பியார் என்னமாக்கா? பியார் மறந்துட்டு. டிசைனர் சாரி மாமி, நானே சொல்லேன். ஆ ஆ, சொல்லு அக்கா. டிசைனர் சாரீஸ் காமிங்க, நல்லா நியூ கலெக்ஷனாக எடுத்து போடுங்க.
ஆ ஓகேம்மா, காணிக்கேன்.
தங்கச்சி நல்ல கலரா எடுத்து போடு.
எடுக்கேன்க்கா. இது எப்படிக்கா பாக்குறீங்களா? இதுல அப்படியே உட்காருங்க.
ஆ உட்காரோம்.
இந்த மாதிரி மாடல்லாம் கொஞ்சம் பாருங்கம்மா, இல்லைன்னா வேற எடுத்தாரேன்.
ஆ இது நல்லா தான் இருக்கு. சிந்து அதை விரிச்சு பாருமா. ஆ சரி மாமி.
சிந்து அந்த பச்சை கலர் எங்க எடுத்து போடு.
ஆ எடுத்தாரேன்.
இது நல்லா இருக்கலாம் மைனியா.
நல்லா இருக்கலன்னு மூடி வச்சுட்டு ஏட்டி பாப்பாவை திறந்து பாருங்க ரெண்டேரம்.
சாரிலக்கா ஓபன் பண்ணி காணிக்கேன்.
ஆ, வேறையும் காணிங்களா? பர்பிள் கலர் இருக்கா?
ஆ இருக்குமா, காணிக்கேன்.
ஏன் சிந்து பர்பிள் கலர் தான் பிடிக்குமா?
ஆமா தே, my favourite colour.
சரி சரி பார். எனக்கு ரோஸ் தெரியுமா?
அப்படி அப்ப இதை பார்க்க வேண்டியதானே?
ஆனாலும் ரோஸ் கலர்ல நிறைய சேலை இருக்கு, அதை வேற கலர் எடுப்போமான்னு பார்த்தேன் பாத்துக்க. அப்படி ஒன்றும் செட் ஆகலன்னா ரோஸ் தான் எடுப்பேன்.
ஆ சரி சரி.
நம்ம இது பர்பிள் தான்.
ஐ சூப்பரா இருக்கு.
சாரீஸ் வேணா லைட்டா ட்ரையல் பண்ணி பாக்குறீங்களா?
ஆ சரி, வச்சு பார்க்கட்டா?
ஆ வச்சு பாருங்க.
சின்ன பொண்ணு நீ வச்சு பாரு டி.
மைனியோ எனக்கு அந்த ரோஸ் தான் பிடிச்சிருக்கு, நானும் அதே ட்ரையல் பண்ணட்டா?
ஆ பாரு. மாமி எப்படி இருக்கு? நல்லா இருக்குமா? அஹ், ஆனா சின்ன பொண்ணுக்குள்ளது இதை விட சூப்பரா இருந்த மாதிரி இருக்க கொஞ்சம் மாடலா.
உண்மைக்கா மைனி? அப்ப நான் இதை எடுத்துக்கிட்டா?
ஆ அது நல்லா இருக்கு பாத்துக்க. இது நல்லா இல்லையா? நல்லா இருக்கு. உன் மூஞ்சிக்கு எது போட்டாலும் சூப்பரா இருக்கும்ல. நல்லா இருக்கும்ல. ஆனா கிறிஸ்மஸ்ல கொஞ்சம் இன்னும் பளிச்சுன்னு எடுத்தா நல்லா இருக்குமே.
மேடம் அடிப்பொலியா கிளம்பி நிக்காமல. ஏம்மா?
ஆ வாமா, வந்துட்டியா நீ? உன்னையே தான் கூப்பிடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆமா, சிந்து எங்கம்மா?
சிந்து எங்கயா?
ஆமாங்க, இல்லையா தான் கேட்டேன்.
ஏங்க?
<laughs> உன் இங்கதான் நிக்கிறியோ? உன் குரலை பார்த்து தம்பி கண்டுபிடிக்க மாதிரி இருக்கு. ஆளே அடையாளம் தெரியாமல இருக்கு.
போவாங்க விளையாடாதுங்க. நல்லா இருக்கா?
ஆ செமையா இருக்குமா.
ஏல அத்தங்க நிக்கணும் என்ன கண்ணு தெரியுமால
ஓ சின்ன பொண்ணத்தை நீங்களா இது? எம்மா அடையாளமே தெரியல. நானும் ஏதோ பொம்மையை தான் நிக்க விட்டுருக்கு சேலை கொடுத்துன்னு நினைச்சிட்டேன்.
இருக்கும்ல உனக்கு? ஒத்த சவுட்டு தாங்க பறந்துருவா பாத்துக்க.
ஏன் உங்களுக்கு இப்படி நல்லா தானே சொன்னேன் பொம்மைன்னு.
ம் நல்லா இருந்தா சரி தம்பி, நல்லா இருக்கு. அப்ப நான் இதை எடுக்கட்டா?
ஆ எடுங்க, எவ்வளவு ட்ரெஸ் இருக்கு, நல்ல மாடல் மாடலா பாருங்க.
எங்க நான் இதை எடுக்கட்டா இல்ல வேற எடுக்கட்டா?
உனக்கு எது போட்டாலும் நல்லா இருக்குமா, எதுனாலும் எடு.
பாத்தீங்களா மைனியா எப்படி சமாளிக்கானு? இப்படி சமாளிக்கிறதுக்கே ஒரு கிளாஸ் போயிருப்பான் போல.
உண்மையதான் சொன்னேன்.
மாமி நான் இதே ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஆ உனக்கு பிடிச்சனா எடுத்துக்க மக்களே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பர்பிள் கலர்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி சரி அப்ப எடுத்துக்க. நீங்க ட்ரெஸ் எடுக்கலையா?
இல்லம்மா, நீ என்ன கலர் எடுக்கான்னு பார்த்து மேட்சா எடுக்கலான்னு பார்த்தேன்.
நான் பர்பிள் தான் எடுக்க போறேன். கிறிஸ்மஸ்க்கு இதான் போடுவேன், நீங்களும் இதை எடுங்க.
ஆ சரி சரி.
எப்ப எப்படி போற நம்ம ஆல்பினா மைனி இது?
அவனே தான் அவனே தான். மாமி எப்ப இதை மாத்திட்டு வரேன். ஆ சரி மக்களே.
அக்கா நீங்க என்ன பாக்குறீங்க?
எனக்கு சாதா இதுல காமிச்சா போதும்.
பட்டு மாடல் எடுக்கலையா கிறிஸ்மஸ்க்கு?
இல்லம்மா நான் அப்படியெல்லாம் ரொம்ப உடுக்க மாட்டேன் பாத்துக்க.
சரி லைட்டா பட்டு மாதிரி வர மாதிரி காணிக்கிட்டா?
ஆ காட்டு பாக்கேன்.
இந்த மாதிரி காணிக்கிட்டா?
தாங்க பார்த்துட்டு. துணி நல்லா இருக்க. இந்த துணி நல்லா இருக்குமா? வேற கலர் இருந்தா காணியா.
ஆ காணிக்கேக்கா. என்ன இது பாருங்க.
இது சூப்பரா இருக்க.
வேற காட்டுட்டா?
இல்ல இது இருக்கட்டு. ரேட் எப்படி?
அக்கா ரேட்ல நல்ல கம்மி தாங்க, முன்னூத்தம்பது. ரெண்டு மூணுன்னு எடுத்துட்டு போங்க.
முன்னூத்தம்பதா?
ஆமா.
என்ன செய்ய, ரெண்டு எடுப்போமா? ஒன்னு நியூ இயர்க்கு கட்டிக்கிடலாம் சர்ச்சைக்கு, மாதிரி இப்போ ஒன்று கிறிஸ்மஸ்க்கு கட்டிடலாம். சரிம்மா, அப்ப கூட ரெண்டு மூணு காணி.
ஆ எடுக்கேன். இது பாருங்கக்கா. மாதிரி இதுவும் பாருங்க.
இது என்ன ரெண்டு கலரா இருக்கு?
ஆமாக்கா, இது நியூ மாடல், நல்லா இருக்கும்.
வயசான பிறகு இதெல்லாம் எப்படிமா கட்டிட்டாலேயே?
இப்பமெல்லாம் வயசானவே தான்க்கா இதெல்லாம் கட்டிட்டு இருக்காவ. எல்லாரும் வயசானவே தான் வந்து வாங்கிட்டு போறா. உங்களுக்கு என்ன அவ்வளவு வயசு ஆகி போச்சு? எத்தனை வயசு இருக்கு? ஒரு ஐம்பது போல இருக்குமா?
ஆமாமா, இப்பதான் ஐம்பது பிறந்திருக்கு. கரெக்டா சொல்லிட்டியே.
எத்தனை பேரை பாக்குங்க தெரியாமையா இருக்கும்.
சரி, அது வேண்டாமா, இந்த பச்சை கலர் நல்லா இருக்கு பத்துக்க.
சரிக்கா, உங்க விருப்பம் தான். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுங்க.
என்ன மாமி அது உங்களுக்கா? ஆமாமாக்கா, ரெண்டனா எடுத்திருக்கேன், நல்லா இருக்கான்னு பாரு. எது இதெல்லாம்? இந்த மேல இருக்க கட்டி பச்சை இந்த ரோஸும் பத்துக்க.
மைனி நீங்களும் ஒரே ரோஸா?
ஆமா சின்ன பொண்ணு, ரோஸ் தான் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்து பத்துக்க. அதுக்கு கீழே இருக்க வெந்தய கலர் எடுபடல.
அது நல்லாதான் இருக்கு. சரி, உங்களுக்கு எது பிடிச்சா எடுங்க.
இது விலை எவ்வளவு இருக்கும் சொல்லு பாப்பா சிந்து. ஒரு ஐநூறு ரூபா இருக்கும். இல்லையா, முன்னூத்தம்பதா? அப்படியே பரவாயில்லையே. ஆமா ஆமா, அதான் ரெண்டு எடுத்தேன் பத்துக்க. ஆ சரி மாமி.
ஏமா இது எப்படிமா இந்த சேலை பிடிச்சிருக்கா இல்ல வேற காணிக்கிட்டா?
இல்லக்கா இது இருக்கட்டு. இந்த ரெண்டாவது இருக்கு பாருங்க, அந்த பர்பிள், அதை எனக்கு பில் போட்டுருங்க.
ஆ சரிம்மா தான். மாதிரி எக்கா உங்களுக்கு?
எனக்கு இந்த ரோஸ் ஓகே தான்.
சரிக்கா கொண்டாங்க.
எனக்கும் இந்த ரெண்டு பில் போட்டுருந்தம்மா.
ஆ சரிக்கா, எல்லாரும் வச்சுட்டு போங்க. வேற ஏதாவது பார்க்கணும்னா பாருங்க. கீழே ஒரேடியா சேர்த்து பில் போட்டுருவோன்னே.
ஆ சரிம்மா. சிந்து வேற ஏதாவது சேலை பாக்குறியாமா? ஒரு பட்டை எடுக்கிறியா? வேண்டாம் மாமி போதும், நான் சேலையாவா உடுத்துட்டாலுமே ஏதோ கிறிஸ்மஸ் அன்னைக்கு மட்டும் வேணா போடுவேன் சர்ச்சைக்கு. ஆமா அதுவும் சரிதான். எடுக்கணும்னா ஒரு சுடிதார் மாதிரி எடு. ஆ சுடிதார் எடுக்கேன். சரி அப்ப போமா.
ஏக்கா சுடிதார் எடுக்கிறது ரெண்டாவது மடினக்கா.
ஆ சரிம்மா. சின்னவனும் பிள்ளைகளங்கம்மா.
லேல் வேலையை எங்க அண்ணன்ட்ட விட்டுட்டு வந்திருக்கேன்.
அவியட்டே விட்டா அவி என்ன நெடி பாப்பாவ? என் பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளா இருக்கும் போதே ஒழுங்கா பார்க்கவே மாட்டாவ, யாசிட்டு அடப்பேன். உன் பிள்ளைகள என்ன நீ பாப்பாவ?
தெரியல மைனியோ, சொன்னே பாக்கேன்னு சொன்னவ.
சரி நம்ம இப்ப கீழே போமா, பொம்மிக்கும் துணி எடுக்கணும். அப்படியே உன் பிள்ளைகளுக்கும் பார்ப்போம். சிந்து என்னையும் ஆல்வினை கூட்டிட்டு போய் பார்க்கட்டு.
ஆ ஆட்டு, அவ இப்பதான் போன் அடிச்சா பார்த்துடுங்க. அவ சொன்னவ வந்துட்டு இருக்காவலாம், இப்ப இங்க வந்துருவாங்களாம், கடைக்கு வந்துறேன்னு சொன்னவ நேரடியா.
அப்படியா? வரட்டு வரட்டு. அப்ப அவளுக்கும் துணி எடுத்துட்டு அப்படியே நேரா வீட்டு போயிடலாம்ல, இனி எங்கேயும் அலையாண்டாம்ல.
ஆமா ஆமா, அதை வாங்கன்னு சொன்னேன்.
சரிம்மா அப்ப போவோம்.
ஆ வாங்க மைனியோ.